இறந்த உடனே ஒரு ஆன்மா முதல் நாள் அன்று இரவு என்னெல்லாம் அனுபவத்தை சந்திக்குது அப்படின்ட்டு இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் உயிரை கவர வர யமதூதர்களுக்கும் விஷ்ணுவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இதில் ஒரு ஆன்மா ஒரு உடலை விட்டு பிரிஞ்சதும் அதுக்கு ஒரு வெறுமையான எண்ணம் தோன்றுது. உடனே அந்த உடலில் போய் ஒட்டிக்கலான்னு தொட நினைக்குது. ஆனால் அதால் தொட முடியாது. அங்கே இருக்க தன்னோட குடும்பத்தினரை தெரிஞ்சவங்கள போய் தொடணும், தழுவணும், அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்லாம் நல்லா முயற்சி பண்ணுமா. ஆனால் அதால் முடியாதாம். மேலும் எல்லாரும் அழுகிறத பார்த்து அப்படியே அமைதியாக நிற்குமா, வேறு வழி இல்லாமல். அதுவும் அவங்கள்ட்ட போய் நான் இங்கே தான் இருக்கேன், நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லக்கூட முயற்சிக்குமா. ஆனால் அதால் முடியாதாம். மேலும் கருட புராணத்தின்படி இறந்த முதல் நாள் அன்னைக்கு இரவு அந்த ஆன்மா தன்னோட வாழ்க்கையில் அது செஞ்ச தப்பு, நல்லது, பிறருக்கு உதவுனது, பிறர் தனக்கு உதவுனது எல்லாத்தையுமே எண்ணி ஆசை போட்டுட்ருக்குமா. நம்ம தப்பு செஞ்சதெல்லாம் நம்ம இப்படி பண்ணிக்கக்கூடாதுன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுமா. மேலும் அன்றைக்கு இரவு தான் தங்கின வீட்டில் ஒவ்வொரு மூலையிலையும் ஆன்மா போய் பார்க்குமா. பார்த்து தன்னோட குழந்தைகளெல்லாம் தொட்டு பார்க்க ஆசைப்படுமா. நாம் இன்னும் இவங்க கூட கொஞ்ச நாள் வாழ்ந்து இவங்க கூட இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு வருத்தப்படுமா. அப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு ரொம்ப மன அமைதி இல்லாமல் இருக்கும்போது அன்று இரவு தான் யமதூதர்கள் அந்த ஆன்மாவை கூட்டிகிட்டு போக வருவாங்களாம். நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட மாதிரியே அதுங்க ரொம்ப பெருசாக உயரமாக இருக்கும் அப்படின்ட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. யமதூதர்கள் கையில் கயிறு, கொக்கி எல்லாம் வச்சுருப்பாங்களாம். பாவம் செய்தவங்களுக்கு அதை பார்த்தாலே ரொம்ப நடுக்கம் வர மாதிரி இருக்குமா. ஆனால் நல்லது செஞ்சவங்கக்கிட்ட யமதூதர்கள் ரொம்பவே அமைதியாக பேசுவாங்களாம். அதுக்கப்புறமா ஆன்மாவுக்கு ஒரு பாதை காட்டப்படுமா. அந்த பாதை ரொம்ப சாதாரணமான பாதை கிடையாது. சில நேரம் இருட்டாக இருக்கும், சில நேரம் ரொம்ப குளிராக இருக்கும், ஆன்மாவை நடுங்க வைக்குமா. சில நேரம் தீ மாதிரி இருக்கும், அது வழியாக நடந்து போய் சுட வைக்குமா. சில நேரம் ரொம்ப முட்களாலான பாதையாக இருக்குமா, அது வழியாக தான் அழுது அழுது நடந்து போகுமா ஆன்மா. மேலும் யமதூதர்களும் பாவம் பண்ண ஆன்மாவை அடித்து தான் கூட்டிகிட்டு போவாங்களாம். இதுவே தப்பு பண்ணாத நல்ல ஆன்மாக்களுக்கு பூக்களாலான பாதை இருக்குமா அவங்க நடந்து போக. கருட புராணத்தின்படி இறந்த பிறகு 11 நாட்கள் ஆன்மா கடவுளை ரொம்ப மனதார வேண்டுமா, வணங்குமா. அந்த நேரம் அந்த ஆன்மா விஷ்ணுவை நோக்கி வேண்டி தன்னோட பாதையை ஒளிரச் செய்யுமாறு, நல்லா இருக்குமாறு கேட்குமா. அதுவும் நம்புமா, கடவுள் நம்ம பாதையை வந்துட்டு நல்லாக்குவார் அப்படின்ட்டு. மேலும் குடும்பத்தினர் பண்ணும் பூஜைகளும் எல்லா விளக்கேற்றி வைக்கிறதும் ஆன்மாவுக்கு இன்னும் வலிமையை கொடுக்குமா. மேலும் அந்த ஆன்மாவை நம்ம பண்ணுற பூஜைகள் அமைதி அடைய வைக்குமா. அந்த உடலை விட்டு பிரிஞ்சு அந்த ஆன்மா தன்னோட தண்டனைகளை அனுபவித்த பிறகு அடுத்த ஒரு புதிய அத்தியாயத்துக்கு போக தயாராகுமா.